ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாத். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பர்டிகுலரா ஒரு அப்ளிகேஷனுடைய பெயரை சொல்லி நம்ம கிட்ட கேட்டிருக்காரு. அதனுடைய பெயர் வேணாம், இப்ப நான் ஜென்ரலாவே சொல்றேன். அதாவது அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஒரு அப்ளிகேஷன்ல அவர் லோன் எடுத்திருக்கிறாரு. லோன் எடுத்து அதுல வந்து அவரால் கட்ட முடியாத சூழ்நிலை ஒன்று வருது. அதுக்காக அவருக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா லீகல் நோட்டீஸ் அப்படின்றத அனுப்பியிருக்காங்க. Because அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டு அந்த டீட்டெயிலை கூட அவங்க மெயில் அனுப்பியிருக்காங்க. அதுக்கு இவங்களுக்கு லீகல் நோட்டீஸ் அப்படின்றது வந்திருக்குதாம். இது என்ன பண்றது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி லீகல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜாப் அவ்வளோதான். ஸோ அது ரொட்டீனாக அது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஸ்டாப் பண்ணணும். ஒருவேளை நீங்கள் மூணு மாதம் நாலு மாசம்னு அந்த லோனை கட்டாமல் இருக்கிறீங்க, வருஷ கணக்கில் அதை கட்டாமல் இருக்கிறீங்க, இது பெரிய ரொம்ப லென்த்தான லோன் அப்படின்றது. இதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிறது எப்படின்னா, எல்லாத்துக்குமே லீகல் நோட்டீஸ் அப்படின்றது அனுப்பிட மாட்டாங்க. சொல்லி நான் என் பாயிண்ட் ஆஃப் வியூல நான் பார்த்தது, நான் இந்த ஃபீல்டில் ரொம்ப வருஷம் இருந்தது, அதெல்லாம் வச்சு நான் சொல்றேன். எல்லாத்துக்குமே எல்லா விதமான தொகைகளுக்குமே லீகல் நோட்டீஸ் அப்படின்றது வந்துடாது. ஆனா சட்டப்படி அதெல்லாம் பண்ணலாம், ஓகே தான். பட் இருந்தாலும் நமக்கு வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட தொகை அப்படின்றது இருக்குது. So intentional defaulter, situational defaulter, அதாவது வேணும்னே பணம் கட்டாம இருக்கிறவங்க, சந்தர்ப்ப சூழ்நிலையினால பணம் கட்டாம இருக்கிறவங்க அப்படின்றது ஒன்று இருக்குங்க. உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ, உங்களுக்கு விபத்து ஆயிருக்குது, அதனால உங்களால பணம் கட்ட முடியாத சூழ்நிலை அப்படின்னா கண்டிப்பா அதுல இருந்து ரெக்கவரி ஆகிறதுக்கு உங்களுக்கு ஒரு டைம் தேவை. அப்ப நீங்க ப்ராப்பர் ப்ரூஃப் எல்லாம் வச்சு அவங்களுக்கு மெயில் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த ஒரு ஆக்ஷனுக்குள்ள அவங்க போயிருக்க கூடாது தான். ஸோ இது வந்துட்டு கண்டிப்பா, ஏன்னா வந்துட்டு நீங்க அதுக்கான ப்ரூஃபையும் வச்சு அட்டாச் பண்ணி அனுப்பியிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அண்ட் அதே போல இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீங்க வேற யாராவது இருந்து உங்களுக்கு லீகல் நோட்டீஸ் வந்ததுன்னா அது பெருசா ஆக்ஷன்ஸ் அப்படின்றது போக மாட்டாங்க. ஏன்னா இவங்க சொன்ன அப்ளிகேஷன் அப்படின்றதுல பாத்தீங்கன்னா ஆர்ஆர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரூ ஆர் அப்படின்றத வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அப்ளிகேஷன்ல பெருசா வந்துட்டு அவ்வளவு சீக்கிரம் இதுக்குள்ள போக மாட்டாங்க. அங்க இருக்கிறவங்க ஒரு ஏதாவது கூகுள்ல ஒரு ஃபார்மட் எடுத்து அதை உங்களுக்கு ஷேர் பண்றது இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ப்ராப்பரா நீங்க மூணு மாசம் கட்டலினா மட்டும்தான் உங்களுக்கு இந்த லீகல் அப்படின்றதுக்குள்ளேயே வந்துட்டு போகும். அந்த என்பிஏ போனதுக்கு அப்புறம், அதுக்கப்புறம் ரைட் ஆஃப் போனதுக்கு அப்புறம் இப்பதான் இவங்க அப்பதான் இவங்க வந்து சிபில் ரிப்போர்ட்டிங் இதெல்லாம் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இது என்ன செய்வாங்க, லீகல் ஃபார்மேட்டு கொண்டு போவாங்க. நோட்டீஸ் அனுப்புறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகும். இது ஜஸ்ட் ஒரு சில இடங்கள்ல கலெக்ஷன் ஏஜென்ட் அந்த டெலிகாலர்ல ஒர்க் பண்றவங்க எல்லாம் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு வந்து நான் கேள்விப்பட்டேன் நான். ஸோ இதுக்கு நீங்க ஒரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இல்லை ஒருவேளை உங்களுக்கு இது சங்கடமா இருக்கு, இதை நான் எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு தெரியல அப்படின்ற பட்சத்துல தாராளமாக நல்ல ஒரு லீகல் அட்வைசரை பாருங்க. நல்ல ஒரு லீகல் அட்வைசரை பார்த்து அவர் மூலியமா அதை நீங்க அப்ரோச் பண்ணுங்க. ஒருவேளை பெரிய தொகையா இருக்கு, நான் வந்து லட்சக்கணக்கில் லோன் எடுத்திருக்கேன் அப்படின்ற பட்சத்துல, இல்லைங்க ஒரு மாசம் தாங்க கட்டல, அடுத்த மாசம் நான் கட்டிடுவேன் அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சும்மா அவங்க பணம் கட்டணும் அப்படின்றதுக்காக இதெல்லாம் வந்துட்டு அனுப்பிட்டு இருக்காங்க. அது முதல்ல எங்க இருந்து வந்ததுன்னு பாருங்க. லீகல் நோட்டீஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா சும்மா உங்களுக்கு வந்துட்டு வாட்ஸ்அப்லயோ இல்ல நார்மலா ஒரு அஃபிஷியல் மெயில் ஐடி இல்லாம ஒரு நார்மல் மெயில் ஐடியிலலாம் வராது. லீகல் நோட்டீஸ் அப்படின்றது உங்களுக்கு உங்களுடைய அட்ரஸ்க்கு கொரியர் மூலியமா வரும். அடுத்தது உங்களுக்கு மெயில் ஐடி, அதாவது எந்த கம்பெனியில் நீங்க லோன் எடுத்திருக்கீங்களோ அது சம்பந்தப்பட்ட அஃபிஷியல் வெப்சைட்ல இருந்து அந்த மெயில் ஐடி அப்படின்றது வரும். அஃபிஷியல் மெயில் ஐடியில இருந்தா அது வருமே தவிர சும்மா யாரோ ஒருத்தர் இண்டிவிஜுவல் ஒரு ஜிமெயில் ஐடி அக்கௌண்ட் வச்சுக்கிட்டு அதுலலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதுல வந்துட்டு யார் வேணா அனுப்பலாம் இல்லைங்களா? அப்போ அஃபிஷியல்ல இருந்து வந்தது அப்படின்றது நான் எப்படி உறுதிப்படுத்துறது? ஒருவேளை அஃபிஷியல் இருந்து வந்துச்சா வரலையா, என்ன மெயில் ஐடி வந்துச்சுன்னு கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க சிஸ்டர். அவங்க பேர் வந்துட்டு அவங்க வேற கோச்சிட்டாங்க, எனக்கு வந்து லைவ்ல நான் அவங்க பேர் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்துட்டு ரீ ரீ ரேமா அப்படின்றது இதுல இருக்கு, ரேமாவா ரேமாவோ சம்திங், சாரி தப்பா சொல்லியிருந்தா. பட் அவங்க வந்துட்டு என்னுடைய பேர் டயானா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி தொடர்ந்து நம்ம கமெண்ட் ரிப்ளை ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய கேள்விகளை மறக்காம கீழே கேளுங்க.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய எட்டு வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, E M I, NACH, E C S, E mandate, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.